ஸ்ரீ ரமண அருளமுதம். பாதிரியார் பகவானுடன் உரையாடல். கொடைக்கானலில் சேக்ரட் ஹார்ட் கல்லூரியில் தத்துவப் பேராசிரியராக இருந்த புனிதர் டாக்டர் எமிலி காதியர் என்ற பாதிரியார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது ஜனவரி முதல் தேதி ரமணாசிரமத்திற்கு வந்து பகவானுடன் நிகழ்த்திய உரையாடல்.
தங்கள் உபதேசத்தின் சாராம்சத்தை கூற வேண்டுகிறேன்.
நான் யார் முதலான சில சிறு நூல்களில் நீங்கள் வேண்டுவதைக் காணலாம்.
அவற்றை நான் பிறகு படிக்கிறேன். இப்போது தங்கள் உபதேசத்தின் மையக் கருத்தை தங்களிடம் நேரே கேட்டறிய விரும்புகிறேன்.
மையம் அல்லது நடு, அதுவே உபதேசத்தின் சாரம்.
இப்படிச் சொன்னால் எப்படி? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
அதாவது உங்கள் நடுநாயகம் என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும்.
நான் கடவுளிடமிருந்து வெளிப்பட்டுள்ளபடியால் கடவுள் என்னிலும் வேறுதானே?
இக்கேள்வியைக் கேட்பது யார்? நாமேதான், கடவுள் அல்ல. ஆதலின் நாம் யாரென்பதை முதலில் புரிந்து கொண்டு அதன்பின் கடவுள் நம்மினும் வேறா அல்லவா என்று பார்க்கலாம்.
ஆனால் கடவுள் குறைவிலா பரிபூரணர், நானோ பல குறைகளோடு கூடிய ஜீவன். நான் எப்படி அவரை முழுதாய் அறிய முடியும்?
கடவுள் அப்படிச் சொல்லவில்லையே. நீங்கள்தான் இவ்வாறு கேள்வியை எழுப்புகிறீர்கள். கேள்வி கேட்பது யார் என்பதை தெரிந்து கொள்ளும்போது கடவுள் என்பவர் யார் என்றும் தெரியவரும்.
தன்னைத்தானே அறிந்துணர்ந்து ஆத்மசாட்சாத்காரமுற்றவர் என்று தங்களைப் பற்றிக் கூறுகிறார்கள். கடவுள் தங்களைக் காட்டிலும் வேறாயிருக்கிறாரா என்பதை உங்களால் கூற முடியாதா?
அது அனுபவ விஷயம். பிறரது அனுபவத்தால் நமக்கு யாது பயன்? நாமே அனுபவித்து உணர வேண்டும்.
ஓ, அப்படியா? கடவுள் எல்லையற்ற பரிபூரணர். நானோ வரையறைகளுக்கு உட்பட்ட சின்னஞ்சிறு ஜீவன். நான் எப்படி கடவுளுடன் ஒன்றாக முடியும்?
எல்லையற்ற பரிபூரணம் பாகுபாடு உறாது. பாகுபாடுகளுக்கு உட்பட்டதென்றால் அது அகண்ட பரிபூரணமாகாது. வரையறையுள்ள ஜீவன் வரையறைகளற்ற பரிபூரணத்திலிருந்து தனித்த ஒன்று என்னும்போது பரிபூரணம் பாழ்படுகிறது. ஆகவே உங்கள் கூற்று முன்னுக்குப் பின் முரண்பாடானது.
அப்படியில்லை. கடவுள், அவரது படைப்புகள் இரண்டுமே உள்ளன என்பது தெளிவுதானே.
அது இருக்கட்டும். உங்கள் இருப்பை நீங்கள் எவ்வாறு அறிகிறீர்கள்?
நான் ஒரு ஜீவன். அதன் இயக்கங்களால் அதன் இருப்பை அறிகிறேன்.
ஆழ்ந்து தூங்கும்போது அதன் இருப்பு உணரப்படுகிறதா?
தூங்கும்போது ஜீவனின் இயக்கங்கள் அடங்கியிருக்கின்றன.
ஆனாலும் தூக்கத்திலும் நீங்கள் இருக்கத்தான் செய்கிறீர்கள், இப்போதும் இருக்கிறீர்கள். இவை இரண்டினுள் உங்களது உண்மை நிலை எது?
தூக்கமும் விழிப்பும் இரு நிலைகளே. அவற்றிற்கு அடிப்படையாக இருப்பவன் நான். இத்துடன் கேள்வி கேட்டு வந்த டாக்டர் எமிலி காதியர் கடிகாரத்தை பார்த்து ரயிலுக்கு நேரமாகிவிட்டதென்று நன்றி கூறி விடைபெற்றுச் சென்றுவிட்டார். உரையாடல் அத்துடன் முடிவுற்றது. ஆதாரம்: ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.